Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தோசா ரெசிபி, அது மொறு மொறுன்னு ராகி தோசை எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வீட்டில் தோசை மாவு இல்லாத சமயங்களில் மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படாமல் இன்ஸ்டண்ட்டாக வெறும் 10 நிமிஷத்தில் உடனடி கிறிஸ்பியான முருவலான தோசை ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு கஷ்டப்பட்டு மாவெல்லாம் அரைச்சி ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, உடனே கலந்து செய்யலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கங்க. ராகி மாவு சேர்த்துட்டு இதோட அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து மாவோட கலந்துட்டு இதில் மாவு எடுத்த கப்பிலே 4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் ராகி மாவு எடுத்தோம், அரை கப் ரவை, அரை கப் பச்சரிசி மாவு எடுத்தோம். மொத்தமாக 4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் அளந்து ஊற்றின பிறகு இது மாதிரி விஸ்கால கட்டிகள் இல்லாமல் மாவை கலந்துக்கங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் தோசைக்கு வேண்டிய மாவு நல்லா ஹெல்த்தியாக ரெடி ஆகிடுத்து. இந்த மாவை ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க, கலந்த உடனே தோசையாக சுட்டு எடுக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணிக்கங்க. தவா நல்லா சூடாக இருக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு துணியால் தொடச்சிடுங்க. தொடச்ச பிறகு இப்போ கலந்து வச்ச மாவை ஒரு 2 கரண்டி அளவு எடுத்து பரவலாக ஊற்றிக்கங்க. ஓட்டையெல்லாம் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. இது மாதிரி பரவலாக நிரவி விட்டு ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. மீடியம் ஃப்ளேமில் 1 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ராகி தோசை ரெடி. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். கிறிஸ்பியாக தோசை சுட்டு கொடுத்தாலே ஒரு 2 தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, மல்லி, கேரட் எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான தோசாவாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து நீங்கள் சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். இதை திருப்பி போட்டு எடுக்கலாம், அப்படியே மடித்து விட்டு எடுத்து பரிமாறலாங்க. இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். வெறும் 10 நிமிஷத்தில் ஒரு இன்ஸ்டண்ட்டான முருவலான மசால் தோசை ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த கிறிஸ்பியான முருவலான ராகி தோசையை கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. இந்த ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.